சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கு. இந்த பள்ளியில் வந்து ஸ்டடி ஹவர்ஸ்ன்னு கூடுதல் நேரங்கள் மாணவர்களை வந்து படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எத்தனை மணி நேரம் அந்த ஸ்டடி ஹவர்ஸ் இருந்தது? எத்தனை மணியிலிருந்து எத்தனை மணி வரைக்கும் வந்து அங்கே வகுப்புகள் நடைபெற்றது?
அதாவது பள்ளி மாலை 4:30 மணி முடிந்த பிறகு விடுதிக்கு சென்று விட்டு சிறிது நேரம் ஓய்வெடுத்த பிறகு மாலை 6 மணிக்கு தொடங்கி சுமார் 2 மணி நேரம் நடைபெறுவதாக கூறப்படுகிறது சிறப்பு வகுப்பானது. அந்த சிறப்பு வகுப்பை முடித்துவிட்டு இறந்த ஸ்ரீமதியானது அந்த வழியாக வரும் சிசிடிவி காட்சியானது தற்போது வெளியாகிறது. அந்த சிசிடிவி காட்சியை பார்த்தோமானால் அவர் சிறிது சோர்வாக நடந்து வந்து அங்கே கீழே குனிந்து ஒரு பேக் இருப்பதை பார்த்து கீழே குனிந்து விட்டு மீண்டும் அவர் படிக்கட்டில் வளைந்து செல்லும் போது அவர் கையில் ஒரு கடிதம் இருப்பதை நாம் பார்க்க முடியும். நம்மால் அந்த கடிதத்தை அவர் பேண்ட் பாக்கெட்டில் வைப்பது போல அந்த சிசிடிவி காட்சியில் பதிவாக இருக்கும். ஏற்கனவே மாவட்ட எஸ்பி அவர்கள் 13ஆம் தேதி சாலை மறியலில் ஈடுபட்ட போது சம்பவத்திற்கு வந்து தங்களது பெண் வந்து கடிதம் எழுதி வைத்து இறந்திருக்கிறார். அந்த கடிதத்தில் வந்து கணித ஆசிரியரும் வேதியியல் ஆசிரியரும் வந்து திட்டியதாகவும் விளையாட்டுத்தனமாக இருக்க கூறியதாகவும், அதனால் சாரி அம்மா சாரி அப்பா என்னை மன்னித்து விடுங்கள், எனக்கு கட்டிய கட்டண பீஸும் டியூஷன் ஃபீஸும் எங்க அப்பாவிடம் கொடுத்துடுங்கள் சாந்தி மடம் என்று அந்த கடிதத்தில் கூறியதாக எஸ்பி சம்பவ இடத்தில் படித்தார். ஆனால் அப்பொழுது தாயார் வந்து அதை வந்து மறுத்து விட்டார். இது என் பெண் கடிதம் இல்லை, இது என் பெண் கடிதமே கிடையாது என்று கூறினார். இந்த நிலையில வந்து அந்த சிசிடிவி காட்சியில பார்த்தோமானால் நடந்து வளைந்து செல்லும் போது அந்த சிசிடிவி காட்சியில் ஒரு கடிதம் கையில் இருப்பதை நம்மால் பார்க்க முடியும்.
இந்த நிலையில இப்போ இந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கு, அவர்களுடைய பெற்றோர்களை தொடர்பு கொள்ள முடிஞ்சதா அரவிந்தன்?
அவர்கள் பெற்றோர்களை தொடர்பு கொள்ள வந்து நம்மளால முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் வந்து ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனால அவர்கள் டெல்லியில் உள்ளதாக கூறப்படுகிறது அவர் தாய் தகப்பனார். அதனால வந்து போலீசார் மற்றும் பொதுமக்கள் ஏராளமாக வந்து தொடர்பு கொண்டாலும் வந்து அவங்கள தொலைபேசி வந்து துண்டிக்கப்பட்டுள்ளது. ஏனென்று தெரியவில்லை. அவர்கள் நாளை உச்சநீதிமன்றத்தில் வழக்கு முடிவுக்கு தீர்ப்பு வந்த பிறகே அவர்கள் உடல்களை வாங்குவதா இல்ல மீண்டும் மறுபிரேத பணி செய்வதா என்று தெரிய வரும்.